So hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது நம்ம சென்னை எல்ஐசிலேருந்து tada falls போயிட்டு ஒரு சூப்பரான குளியல் தாங்க போட போகிறேன். நம்மளோட சேனலில் நிறைய ஃபால்ஸ் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. உதாரணமாக கும்பக்கரை, குற்றாலம், குரங்கருவி, பாபநாசம், இந்த மாதிரி நிறைய ஃபால்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான tada falls. இங்கேருந்து 95 கிலோமீட்டர்ஸில் இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணுவோம். எப்படி tada falls போகிறதுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு tada வரைக்கும் எப்படி சூப்பராக போகிறதுன்றதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. உங்களுக்கு லாங் டிரைவ் மாதிரி காட்ட போகிறது இல்லை, நல்லா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சூப்பராக எப்படி ரீச் ஆகுதுன்றதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. கிளைமேட் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. காலையிலேயே க்ளவுடு சூப்பராக இருக்குது. ஆல்ரெடி ஃபால்ஸு, இதுக்கு மேலே கிளைமேட்டே சில்லுன்னு தான் இருக்குது. இப்போ வாங்க செமையாக என்ஜாய் பண்ணலாம். Ready start. எல்ஐசிலேருந்து tada ஃபால்ஸுக்கு இப்போது நாங்கள் ரெண்டு பேர் இங்கே வண்டியை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம எல்ஐசி முன்னாடியிலேருந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேங்க. என் கூட இப்போ யார் ட்ராவல் பண்ணுறா பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆறுமுகம். ஆறுமுகம் மட்டும் இல்லை, இந்த ஜேர்னியில் என் கூட இன்னொருத்தரும் சேர போகிறாரு. அவர் வந்து ரெட் ஹில்ஸ் தாண்டி நம்ம கூட ஜாயின் பண்ண போகிறாரு. அவர் தான் நம்மளோட டக்ளஸ் அண்ணன்.
யாரு? ஓ அவரா?
அவரும் நம்ம கூட இப்போ ஜாயின் பண்ண போகிறாரு. இந்த ட்ராவல் உண்மையிலேயே சூப்பராக இருக்க போது. ட்ராவல் மட்டும் இல்லை, ஃபால்ஸ்லேயும் நம்ம என்ஜாய் பண்ண போகிறோம். அதையும் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க.
நாங்க tada falls போறோம்.
இப்போ நம்ம பாடி பிரிட்ஜு கிராஸ் பண்ணி வந்துட்டு இருக்கோங்க. டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 8:30 இருக்கும். ஒரு கையேந்தி பவனில் டிஃபனை முடிச்சுட்டு திரும்ப இந்த ட்ராவலை கண்டினியூ பண்ணலான்ட்டு இருக்கேன். இப்போ வாங்க நம்ம டிஃபன் சாப்பிட்டு இந்த ட்ராவலை கண்டினியூ பண்ணலாம்.
மாதவரம் பஸ் ஸ்டாண்ட்ல தாண்டின உடனே நீங்க பார்க்கறது தான் இந்த ரெட் ஹில்ஸ் ரூட்டு. இதுதான் நெல்லூர் பைபாஸு. அதுக்கேற்ற மாதிரியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு tada போர்டும் இருக்கு. மற்ற பிளேஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா காணோம். இன்னைக்கு நம்ம போகிறதும் tada தான். கிளைமேட் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே சூப்பராக இருக்கு. நல்லா சில்லுன்னு மழை பெய்யுதுங்க. இப்போ நீங்கள் பார்த்தது தான் ரெட் ஹில்ஸ் போகிறதுக்கு உண்டான வழி. இங்கே நம்ம சென்னையிலேருந்து வரும்பொழுது பார்த்தீங்கன்னா மழை கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ஆனால் இந்த ரெட் ஹில்ஸில் பார்த்தீங்கன்னா நல்லாவே மழை பெஞ்சு இப்போ தான் விட்டுருக்கு. கிளைமேட்டு உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. நம்ம இப்போது டக்ளஸ் அண்ணனை பிக்கப் பண்ண போகிறோம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில். வாங்க ட்ராவலை கண்டினியூ பண்ணலாம். இப்போது அடுத்து நம்ம டக்ளஸ் அண்ணனை பார்க்கலாம். பாடியநல்லூர் செக் போஸ்ட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கையேந்தி பவன் இருக்குது. இங்கே டிஃபன் சாப்பிட்டுட்டு இந்த ட்ராவலை கண்டினியூ பண்ணலாங்க. வாங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த பாடியநல்லூர் டோல்கேட் தாண்டின உடனே பார்த்தீங்கன்னா ஒரு சர்வீஸ் லைன் வருது. அந்த சர்வீஸ் லைன் ஸ்டார்ட் ஆகும்போதே இருக்கிறது தான் இந்த முகமது ஆஷிக் டிஃபன் சென்டர். இங்கே காலையில் பார்த்தீங்கன்னா சூப்பரான தோசை, சால்னா, ஆம்லேட், கலக்கின்னு சூப்பராகவே இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. இந்த பக்கம் வரும்போது நீங்களும் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம ட்ராவலை கண்டினியூ பண்ணலாம். ஓகே வியூவர்ஸ், இப்போ இந்த பாடியநல்லூர் செக் போஸ்ட்லேருந்து நம்ம கிளம்பிட்டோம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தச்சூர் கூட்டு ரோடு வழியாக நம்ம டக்ளஸ் அண்ணனை பிக்கப் பண்ணோம். அவர் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ வாங்க ட்ராவலை கண்டினியூ பண்ணலாம்.
ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம தச்சூர் கூட்டு ரோட்ல இருக்கிறோம். நம்மளோட டக்ளஸ் அண்ணன், அதாவது நம்ம கூட மூணாவதா டிராவல் பண்ண போற டக்ளஸ் அண்ணன் வந்துட்டாரு. தச்சூர் கூட்டு ரோட்ல இருந்து இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட் ஹைவேஸ் பிடிக்க போறோங்க. வேல் பின்னாடி மயிலே இருக்கிற மாதிரி இருக்கியா. சிறுவாபுரி முருகன் கோயில் போகணும்னா இந்த லெஃப்ட் தாங்க உள்ள போகணும். இப்போ வாங்க நம்ம கண்டினியூ பண்ணலாம். இப்போ நீங்க பாக்குறது தான் கவரப்பேட்டை. இந்த பிரிட்ஜுக்கு கீழே போனீங்கன்னா வர்றது தான் ஜங்ஷன். ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவரப்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன். இங்கேருந்து கும்மிடிப்பூண்டி 7 கிலோமீட்டர், விஜயவாடா 415 கிலோமீட்டர். ஓகே வியூவர்ஸ், நம்ம அமிதாப் மாமா வண்டி ஏறினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காரு வேகமாக தான் போகுது. பட் ஆனால் ரொம்ப நேரமாக ஓட்டிட்டு இருந்தோம். 1 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கோம். அங்கே பார்த்தோம் tada 22 கிலோமீட்டரு, இங்கேருந்து இங்கே வந்தால் 21 கிலோமீட்டர் தாங்க காட்டுது.
இங்க வந்தா 21.
ஜேர்னி உண்மையிலேயே சூப்பராக இருக்கு. க்ளவுடியாக இருந்தது, இப்போது க்ளவுடி போயிருச்சு. வெயிலும் இல்லை, ஒரு மிதமான ஒரு எப்படி சொல்கிறது சில்லுன்னு இருக்கு, செமையாக இருக்கு. ஒரு சூப்பரான டிரைவிங். இப்போ வாங்க ஜேர்னி அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம ஆரம்பாக்கத்துக்குள்ளே என்ட்ரி ஆக போகிறோம்.
ஓகே வியூவர்ஸ், இந்த நெல்லூர் பைபாஸில் நம்ம வந்துக்கிட்டே இருக்கும் பொழுது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ காளஹஸ்தி ஸ்ரீஹரிகோட்டா 31 கிலோமீட்டர்னு ஒரு டிஸ்டன்ஸ் போர்டு ஒன்று வச்சுருக்காங்க. அதுலேருந்து நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடு உள்ள பிரிட்ஜு மேலே ஏறக்கூடாது, லெஃப்ட்லேயே வந்தீங்கன்னா வர்றது தான் இந்த லெஃப்ட்டு tada. இப்போ இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்கி கோயில் ஒன்று இருக்குது. அது தாண்டின உடனே வர்றது தான் வருதுபாளையம். இந்த வருதுபாளையத்துலேருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு போகிறது தான் நம்மளோட tada falls. இப்போ வாங்க நம்ம ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்த்தது தான் அன்னை கல்கியோட முக்கியமான ஸ்தலம்னே சொல்லலாம். இந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷேர் ஆட்டோஸ் வந்து நிறையவே அவைலபிளாக இருக்குது. அதனால எந்தவித ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஒரு 10 மினிட்ஸ்க்கு ஒரு ஷேர் ஆட்டோ கிடைக்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சு இருக்குது. இப்போ வாங்க கண்டினியூ பண்ணலாம்.
சரி போய் சாப்பிடுங்க.
ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வரதையா பாலம்ன்ற இடத்துல தான் இருக்கோம். இங்கேருந்து நீங்கள் கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு tada வாட்டர் ஃபால்ஸ் போகிறதுக்கு உண்டான போர்டு இருக்கும். அதுலேருந்து லெஃப்ட் கட்டாகி நீங்கள் போனீங்கன்னா 8 கிலோமீட்டர்ஸில் வர்றது தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட tada falls. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆறுமுகமும் அமிதாப் மாமாவும் வந்து மதியான சாப்பாட்டுக்காக வாங்குறதுக்காக ஹோட்டலுக்கு போயிருக்காங்க. அவங்க வந்த உடனே இந்த வீடியோவை நான் திரும்ப கண்டினியூ பண்ணுறேங்க. வாவ், இதுதாங்க உண்மையான இயற்கை. செம்மையாக இருக்குது இந்த பிளேஸ். Welcome to Ubbala.
Welcome to Ubbalamadugu falls. இந்த ubbalamadugu falls தான் நம்மளோட tada falls. இங்கே வந்து ஒரு செக் போஸ்ட் இருக்குது. இதில் செக் பண்ணிவிட்டு நம்ம டிக்கெட் எடுத்து திரும்ப உள்ளே போனோம். வாங்க போகலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த ubbalamadugu ஃபால்ஸுக்கு நம்ம வந்து ரீச் ஆகிட்டோம். இந்த ஃபால்ஸோட டைமிங்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் 8 o'clockலேருந்து ஈவினிங் 4 o'clock வரைக்கும். இதில் பர்சன் உள்ளே போகிறதுக்கு தனி ஒரு ஆளுக்கு டிக்கெட்னு பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ். இதுவே நீங்கள் டூ வீலர் எடுத்து வரதுனா 50 ருபீஸ். கேமரா ஏதாவது எடுத்துகிட்டு வரதா இருந்தால் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ். ஃபோர் வீலரில் அதாவது காரு இல்லை ஜீப்பில் நீங்கள் வரதா இருந்தால் அதோட பார்க்கிங் சார்ஜ் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ வாங்க நம்ம உள்ளே போயிட்டு என்ஜாய் பண்ணலாம். ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம மெயின் கார் பார்க்கிங் என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். இங்கேருந்து தான் இப்போ நம்மளோட குளியல் ஸ்டார்ட் ஆக போகுது. இங்கேருந்து எப்படி போகணுன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம செக் போஸ்ட்டுக்கு அடுத்ததாக இந்த கார் பார்க்கிங் பிளேஸ் தான். இங்கே தான் வந்து நீங்கள் காரு பைக் எல்லாமே பார்க் பண்ணணும். இங்கேருந்து நீங்கள் வாக் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். இப்போ வாங்க போய் ஃப்ரெஷ்ஷாக ஒரு குளியலை போட்டு வருவோம். பசங்கள்லாம் ட்ரெக்கிங் போகிறதா இருந்தால் கண்டிப்பாக ஒரு ஓடிக்கிட்டே பேசினா தான் ஜாலியாக இருக்கும். கிளைமேட் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே செமையாக இருக்குது. நல்லா சிலு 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 சிலுன்னு மழை பெய்யுதுங்க.
ஏன் மழை சில்லுன்னு வராம சூடாங்க வரோம். என்னங்க பேசினுக்கிறீங்க? சோறு
சோறு இல்லை, டிஃபன்.
டிஃபன் எதனா ஒன்று சொல்லி தொலையா.
ஒரு
கூட்டன் கூல நாட்டு ஹாட் அண்ட் கூல்,
கூலார் நாட்டா
கூல நாட்டு ஹாட்.
தர இங்கிலீஷ் எல்லாம் பேசுது. ஆரம்பாக்கத்தில் இறங்கி நான் ஒருத்தங்கிட்ட போய் சொன்னேன், நான் தான் யூடியூப் ஆங்கர்னு. என்ன தெரியாதான்னு கேட்டதுக்கு அவன் சொன்னான், இது ஆந்திரா, நேனு காது செப்பு அப்படின்னா. ஆந்திராக்குள்ளே என்ட்ரு ஆயிட்டோங்க, ஆந்திராக்குள்ளே என்ட்ரு ஆயிட்டோம்.